தென்காசி மாவட்டம் குற்றாலம் மெயின் அருவியில் தண்ணீர் வரத்து குறைந்த நிலையிலும் சுற்றுலா பயணிகள் அருவியில் வரிசையில் நின்று உற்சாக குளியலிட்டனர். கோடை வெயிலின் வெப்பத்திலிருந்து தப்பிக்கும் விதமாக வார விடுமுறை தினத்தில் சுற்றுலா பயணிகள் குற்றாலம் மெயின் அருவிக்கு வருகை தந்த வண்ணம் உள்ளனர். திருப்பத்தூரில் அரசு இடம் ஆக்கிரமிப்பை மீட்கக் கோரி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருப்பத்தூர் அடுத்த விநாயகபுரம் பகுதியில் நூலகம் கட்ட அப்பகுதி மக்கள் அதிகாரிகளுக்கு கோரிக்கை வைத்து வந்த நிலையில் அந்த இடத்தை அதே பகுதியைச் சேர்ந்த சாந்தகுமார் என்பவர் ஆக்கிரமிப்பு கட்டிடம் கட்டியதாக கூறப்படுகிறது. அப்பகுதி மக்கள் இதுகுறித்து பலமுறை அதிகாரிகளிடம் கூறியும் நடவடிக்கை எடுக்காததால் ஆத்திரமடைந்த அந்த பகுதி மக்கள் திருப்பத்தூரிலிருந்து திருவண்ணாமலை சாலை புறத்தார் வட்டம் என்ற இடத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதையடுத்து அதிகாரிகள் ஆக்கிரமிப்பு கட்டிடத்தை பொக்லைன் இயந்திரம் கொண்டு அகற்றிய பிறகே பொதுமக்கள் கலைந்தனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கால பைரவன் தினமும் காலை எட்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.